வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் unit 8 தாங்க டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்தாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ சங்க காலம் சார்ந்த தகவல்கள் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ வாங்க அதனோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். பாப்பிரஸ் இலையில் எழுதப்பட்ட ஒரு ஒப்பந்த பத்திரத்தில், ஓகேங்களா, முசிறி வணிகர்கள் யாருக்கு இடையே போடப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரியாவை சேர்ந்த வணிகர்கள். ஓகேங்களா? அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அலெக்சாண்ட்ரியாவை சேர்ந்த வணிகர்களுக்கிட்டையும் முசிறி வணிகர்கிட்டே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கும். ஸோ எந்த இலையில? பாப்பிரஸ் இலையில. ஓகேங்களா? இப்போ இந்த ஒப்பந்தம் வந்து எங்கே பாதுகாக்கப்படுதுன்னா வியன்னாவில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வந்து பாதுகாக்கப்படுது. அது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. வியன்னா அருங்காட்சியகத்தில் வந்து பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்த வீடியோக்கான 10 கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பட்டு என்பது அதற்கு நிகரான தங்கத்தின் எடை கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்த அரசர் யார்? அதாவது நம்ம இந்திய, ஓகேங்களா, ஸோ இந்திய வணிகர்களால் ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த பட்டை ரோமானிய அரசர் வந்து வாங்கியிருப்பாருங்க. அந்த ரோமானிய அரசர் தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பட்டுன்றது என்னது, இந்த இந்தியாவிலேருந்து கிடைக்கக்கூடிய பட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதற்கு நிகரான தங்கத்தின் எடை கொடுத்து பெற தகுதியானது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பார், பெருமையாக சொல்லியிருப்பார். அப்போ யாருன்னா ரோம் அரசர். ஏ தான் அதுக்கான ஆன்சர். ரோம் அரசரில் பேர் குறிப்பிட்டு சொல்கிறான்னா ஆரிலியன். ஓகேங்களா? ஸோ ஆரிலியன் தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து, யாரின் பதப்படுத்தப்பட்ட உடல் திறக்கப்பட்ட போது நாசியிலும் அடிவயிற்றிலும் கருமிளகு கதிர் இருந்தது? ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த காலங்களில் ஒருத்தர் பதப்படுத்துகிறப்ப வந்து பண்ணுவாங்க, அந்த கருமிளகை வந்து வச்சு பதப்படுத்துறது வந்து வழக்கமாக இருந்தது. அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலபார் கருமிளகு வந்து இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சன். ஓகேங்களா? அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சனோட உடலை எடுத்து பார்க்குறப்ப தான் அதில் என்ன இருக்கும், ஸோ நாசி அடி வயிற்றுலாம் என்ன வச்சிருப்பாங்க, கருமிளகை வந்து வச்சிருப்பாங்க, பதப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து ஏழிசை வல்லான் என அழைக்கப்பட்டவர். ஓகேங்களா? யாருங்க? ஏழிசை வல்லான் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? கரிகாலன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கரிகாலன் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்வரங்களை குறித்து என்ன பண்ணுவான், பெரும் புலமை அறிஞ்சவனா இருந்திருப்பார். அதனால தான் அவர் என்ன சொல்லியிருப்பாங்க, ஏழிசை வல்லான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லியிருப்பாங்க, கரிகாலனை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றிருந்தது? ஸோ குடும்பம் அப்படின்ற சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க திருக்குறள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருக்குறளில் தான் முதல்ல குடும்பம் அப்படின்ற வார்த்தை வந்து இடம்பெற்றிருந்திருக்கும். அடுத்து பாருங்க, திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோர்களை பிரிந்து தனியாக வாழும் இடம். ஸோ சங்க காலத்தில் திருமணத்துக்கு பின்னால் என்ன பண்ணுவாங்க, ஸோ கணவனும் மனைவியும் பெற்றோர்களை பிரிந்து என்ன பண்ணுவாங்க, தனியாக வந்து வாழ்வாங்க இல்லையா? அப்படி தனியாக வாழும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்றது தான். ஸோ அதுக்கான ஆன்சர் தன்மனை. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். தன்மனை அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்லப்படுதுங்க.
அடுத்து இந்த மணந்தகம். மணந்தகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. மணந்தகம் அப்படின்னா ஸோ இந்த கல்யாணமான பிறகு கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடிய அந்த தொடக்க கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை தான் நான் சொல்கிறாங்க மணந்தகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இளம் தம்பதியினரை அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் பணி செவிலியருக்கு உரியது என கூறும் நூல் எது? பாருங்க. ஸோ புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து அவங்கள அறிவுரைகளை கூறி அவங்கள நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த பணி யாருக்குரியது? செவிலியருக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? இதுக்கான ஆன்சர் எதுங்க? தொல்காப்பியம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தொல்காப்பியம் தான் வந்து அது சொல்லுதுங்க செவிலியருக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சேர நாட்டு மருமக்கள் தாய்முறையை கூறும் நூல் எது? ஸோ சேர நாட்டு மருமக்கள் தாய்முறை. ஸோ மருமக்கள் தாய்முறைனா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சங்க காலத்தில் என்ன பண்ணாங்க, பெண்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில கணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பெண்களோட வீட்டிலே போய் தங்கியிருக்காங்க. அதை தான் நான் சொல்லுவாங்க மருமக்கள் தாய்முறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது எந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேர நாடுன்னு சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று 10 ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பதிற்று 10 தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. தாழ்வழி சொத்துக்கள் செல்வங்களும் பெண்களுக்கே போய் சேர்ந்தது என கூறும் நூல் எது? ஸோ சங்க காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ தாய் வழியில் கிடைக்கக்கூடிய அந்த குடும்ப சொத்துக்களாக இருக்கட்டும் செல்வங்கள் எல்லாமே யாருக்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க, அங்கே பெண்கள் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு சங்க காலங்களில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்கள் கிட்ட தான் போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கூறக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர், எதுங்க? குறுந்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறுந்தொகை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் இருக்கக்கூடிய மருதத்திணை பாடலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தாய் வழி சொத்து செல்வங்கள் எல்லாமே வந்து பெண்களுக்கே போய் சேர்ந்ததுன்னு. அடுத்து மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என கூறும் நூல் எது? இது ரொம்ப முக்கியங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? குறுந்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறுந்தொகை தாங்க இதையும் சொல்லியிருக்கும். அதாவது ஒரு கல்யாணமான பெண் வந்து பார்த்தீங்கன்னா கணவனையே வந்து முழுதாக சார்ந்து இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து சங்க காலத்தில் ஐங்குறு நூறு தான், சாரி குறுந்தொகை தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கோம். அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர் குறுந்தொகை. அடுத்து மறியிடைப்படுத்த மாண்பினை போல் என கூறும் நூல் எது? பாருங்க, மறியிடைப்படுத்த மாண்பினை போல் என கூறும் நூல் எது? Super guys. So இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. இங்கே என்ன வந்திருக்கணும் அப்படின்னா ஐங்குறு நூறுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக் கைஸ், சாரி guys. ஓகேங்களா? டைப் பண்ண வந்துட்டுருக்கேன். ஐங்குறு நூறு அப்படின்றதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது மறியிடைப்படுத்த மாண்பினை போல். மறியிடைப்படுத்த அப்படின்னா மகன் என்ன பண்ணியிருக்காங்க, தலைவனும் தலைவியும் தன்னோட மகனை என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருக்கு நடுவில் படுக்க வச்சு என்ன பண்ணியிருந்தாங்க, வாழ்ந்துன்னு இருந்தாங்க அப்படின்ற முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு தான் வந்து சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அப்போ மறியிடைப்படுத்த மாண்பினை போல் ஐங்குறு நூறு.
Sorry guys. So last question உங்களுக்கான கேள்வி. கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை கூறும் நூல் எது? ஸோ இதை அப்படியே கொடுத்துருவாங்க. நேர்வழி விரிந்த குடும்ப முறையை பற்றி கூறும் நூல் எது? அப்போ நேர்வழி விரிந்த குடும்ப முறைனா ஸோ கணவன் மனைவி அவனோட மகன் அப்புறம் கணவனோட தந்தை இவங்க எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருக்காங்க. அதை தான் நான் சொல்கிறாங்க நேர்வழி விரிந்த குடும்ப முறைன்னு சொல்கிறாங்க. அது எந்த நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு? புறநானூறு, குறுந்தொகை, பரிபாடல், மணிமேகலை. ஸோ எந்த நூல் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எல்லாம் நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அப்படியே ஒரு வேகமாக ரிவிஷன் பார்த்துடலாம். பாப்பரசரில் எழுதப்பட்ட அந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வணிகருக்கும் அலெக்சாண்டர் வணிகருக்கு இடையே போடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பட்டு என்பது அதுக்கு நிகரான தங்கத்தின் எடை கொடுத்து வாங்க தகுதியானது ரோம அரசரான ஆர்லியன் தான் சொல்லியிருப்பார். யாரோட பதப்படுத்த உடலில் கருமிளகு இருந்திருக்கின்றனா எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சன். ஏழிசை வல்லான்னா கரிகாலன். குடும்பம் என்று சொல்லும் திருக்குறளில் தான் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து திருமணத்திற்கு பின் கணவன் மனைவியும் பெற்றோர்களை பிரிந்து தனியாக வாழும் இடம் வந்து தன்மனை. இளம் தம்பதியினரை அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் பணி செவிலியருக்குரியது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். சேர நாட்டு மருமக்கள் தாய்முறையை பற்றி கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. தாய்வழி சொத்துக்கள் செல்வங்களும் பெண்களுக்கே போய் சேர்ந்தது என கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரியடை படுத்த மாண்பினை போல் என கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு. ஓகேங்களா? இது மட்டும் நீங்கள் டைப்பிங் மிஸ்டேக் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys. இந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.